தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சைதை துரைசாமியின் மகன் Vetri சினிமா இயக்குனர். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலைச் சேர்ந்த நண்பர் கோபிநாத்துடன் Himachal பிரதேசத்துக்கு சுற்றுலா சென்றிருந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் காசாங் என்ற இடத்தில் இருந்து சிம்லாவுக்கு இனோவா காரில் சென்றார். லோக்கல் டிரைவர் தன்ஜின் காரை ஓட்டினார். கஷங்நாலா பகுதியில் சட்லஜ் ஆற்றோரமாக இருந்த நெடுஞ்சாலையில் சென்றபோது எதிர்பாராத விதமாக கார் இருநூறு மீட்டர் ஆழத்தில் ஆற்றில் விழுந்தது. இதில் டிரைவர் இறந்தார். கோபிநாத் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். Vetri மட்டும் கிடைக்கவில்லை. உள்ளூர் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் தேடி வந்தனர். ஆனால் மூன்று நாட்களாக அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. கடும் பனிப்பொழிவு மற்றும் மழை காரணங்களால் தேடும் பணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த பணியில் இந்தோ திபெத் எல்லைப்படை வீரர்களும் ஈடுபட்டனர். இப்போது ராணுவத்தின் உதவியும் கோரப்பட்டுள்ளதாக Himachal பிரதேச அதிகாரிகள் கூறினர். சட்லஜ் நதி கடைசியாக பிலாஸ்பூரில் உள்ள பக்ராநங்கல் அணைக்கட்டில் போய் சேருகிறது. Vetri ஒருவேளை நீரில் அடித்து செல்லப்பட்டிருந்தால் பக்ராநங்கல் அணைக்கு போய் சேர இரண்டு நாட்கள் வரை ஆகும். அதனால் அந்த இடத்திலும் தேடுதல் பணிகளை ஆரம்பித்துள்ளனர். இதற்கிடையே மகன் பற்றி தகவல் தருபவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும் என சைதை துரைசாமி அறிவித்துள்ளார்.